கதிரும் ராஜியும் வெளியில சுத்திட்டு வீட்டுக்கு வருவாங்க. லேட் ஆயிடும், அதனால கதவு பூட்டி இருக்கும். ராஜிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், அதனால சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. கதிரு ஏன் சிரிக்கிற, ஏன் சிரிச்சுக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஓஹோ, சுக்கு காஃபி, பருத்தி பால், புட்டு எல்லாமே வாங்கி கொடுத்ததுனால ரொம்ப சந்தோஷமா இருக்க போல இருக்குன்னு கதிரே சொல்லிக்குவாரு. அதுக்கப்புறம் அரசிக்கு ஃபோன் பண்ணி பார்ப்பாரு. அரசி ஃபோனவே எடுக்க மாட்டாங்க. சரவணன் தான் வந்து கதவை திறந்து விடுவாரு. என்னன்னே நான் கூப்பிடாமலே நீயே வந்துட்ட, அரசிக்கு நான் ஃபோன் பண்ணி பார்த்தேன், அவ எடுக்கவே இல்லைன்னே, எப்படி அண்ணே நீ கூப்பிடாமலே வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு கதிர் கேட்பாரு. இல்லடா எனக்கு தூக்கம் வரல சரியா, உங்க ரெண்டு பேர் பேச்சு சத்தம் கேட்டது, அதனால தான் வந்து கதவை திறந்தேன், வாங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் உள்ள போவாங்க. சரவணன் அங்க ஹாலில் தான் படுத்திருந்திருப்பாரு, அதனால தான் வந்து கதவை திறந்திருப்பாரு. எதுக்கு நீ ஹாலில் வந்து படுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு கதிர அவங்க அண்ணன் கிட்ட கேட்பாரு. அவங்க அண்ணன் ரூம்ல ரொம்ப புழுக்கமா இருக்குடா, அதான் இங்க வந்து படுத்தேன் அப்படின்னு சொல்லுவாரு. என்ன நீ சொல்ற, ஹாலில் தான் ரொம்ப புழுக்கமா இருக்கும் அப்படின்னு கதிர் சொல்வாரு. அதுக்குள்ள என்னடா வக்கீல் மாதிரி நிக்க வச்சு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க, போடா, சாப்பிட்டீங்களா போய் படுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்பிச்சு விட்டுருவாரு. ராஜியும் கதிரும் ரூம்குள்ள போனதும் அண்ணனுக்கும் அன்னிக்கும் ஏதோ பிரச்சனை இருக்கு, அதை நாம தான் சரி பண்ணணும், நீ நேரம் பார்த்து அண்ணிக்கிட்ட பேசு ராஜி, நானும் அண்ணன்கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே பேசிக்குவாங்க. செந்திலும் மீனாவும் அவங்களோட வீட்டுல தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. நைட்டு ரொம்ப லேட்டா படுத்ததுனால நல்லா அசந்து தூங்கிக்கிட்டு இருப்பாங்க. காலையில மீனா முழிச்சு பார்த்தாக்க செந்தில் கையில மணியோட காதுல பூவோட சூடத்தட்டோட அப்படியே சாமி பூஜை பண்ணிக்கிட்டு இருப்பாரு. மீனா என்னடா இது தலைகீழ மாறி போயிடுச்சு அப்படின்னு திருப்பி திருப்பி நல்லா முழிச்சு பார்ப்பாங்க. பார்த்தா அங்க ஒன்றும் இருக்காது. பக்கத்துல செந்தில் படுத்து நல்லா தூங்கிக்கிட்டு இருப்பாரு. அதானே பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்திலை எழுப்புவாங்க. நேராச்சு எழுந்துருங்க, இன்னும் டிஃபன் பண்ணணும், லஞ்ச் கட்டணும் அப்படின்னு சொன்னா செந்தில் என்ன சொல்வாருன்னா, லேட்டா தானே படுத்தோம் மீனா, டாக்டர் என்ன சொல்லியிருக்காருன்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சது எயிட் ஹவர்ஸ் அது தூங்கணும்னு சொல்லியிருக்காங்க, அதனால நான் கண்டிப்பா தூங்கிட்டு தான் எழுந்திருப்பேன், இன்னும் ஒன் ஹவர்ல எழுந்துருவேன், நீ கொஞ்ச நேரம் தூங்க விடு மீனா அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி படுத்து நல்லா தூங்கிடுவாரு. பாண்டியன் வீட்டுல பாண்டியனை தவிர எல்லாருமே ஹால்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப பாண்டியன் ரெடி ஆயிட்டு அங்க வருவாரு. ஹால்ல உட்காருவாரு. கதிர் பக்கத்துல உட்காந்துருப்பாரு. கடையில நிறைய டெலிவரி பாக்கி இருக்கு, சரவணா பழனிய கூட்டிட்டு போயிட்டு நீ எல்லா வேலையும் முடிச்சிரு. எடா பழனி, பழனி எங்கடா இருக்க, இன்னும் இன்னும் எந்திக்காம தூங்கிட்டு இருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாரு. சரவணன் தான் அப்பா பழனி அவர் கடையில இருப்பாரு, மாமா அவர் கடை தனியா திறந்துட்டாரு, உங்களுக்கு ஞாபகம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. அதுக்கப்புறம் தான் பாண்டியனுக்கு ஞாபகம் வரும். பாண்டியன் ஆமாடா மறந்துட்டேன்டா, என்ன புத்தி பாரு, இப்படி புத்தி உள்ளவனை நம்பி வீட்டுல வச்சிருந்தோமே. கோமதி அவனுக்கு உங்க அண்ணனுங்க மாதிரியே புத்தி. கதிரு நீ நேதிக்கு கடை பக்கம் போனியாமேடா, எதுக்குடா கடை பக்கம் எல்லாம் போற, தேவையில்லாம ராஜியோட அண்ணன் அடிச்சானாமே, எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை வரும், இனிமேலாம் கடை பக்கம்லாம் போகாத அப்படின்னு சொல்வாரு. கோமதி, கடைக்கு இனிமேல் தேவைன்னா ஒரு ஆள் வச்சுக்க வேண்டியதான், பார்க்க முடிஞ்சா பார்க்குறேன், இல்லைன்னா ஒரு ஆள் வச்சுக்குவேன் அப்படின்னு சொல்வார். கதிர் என்ன சொல்வார்னா, நான் ஹெல்ப் பண்ணுறேன்ப்பா, ராஜி டிராவல்ஸை பார்த்துக்குவா, நான் வந்துட்டு கடைக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்வார். பாண்டியன் அதெல்லாம் வேண்டாம், டிராவல்ஸை யார் பார்க்கறது, நீங்களே அதை பார்த்துக்கோங்க, அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பாருங்க அப்படின்னு சொல்வார். மயிலு, நான் வந்து கவனிச்சுக்கிறேன் மாமா, நான் தான் கடையில் தானே இருக்கேன், நான் கடை வேலையை பார்த்தேன்னா அவங்க டெலிவரியை பார்த்துக்குவாங்க, என்ன மாமா நாமளே வேலையை பிரித்து செஞ்சிடலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் கிட்ட கேட்பாங்க. பத்தாக்குறைக்கு எங்க அப்பா வேற இருக்கிறாருல அப்படின்னு சொல்லுவாங்க. சரவணனுக்கு செம்ம கடுப்பாகும், எழுந்து போயிடுவாரு வேகமா. கிச்சன்ல ராஜி, அரசி, மயிலு மூணு பேருமே சமைச்சுக்கிட்டு இருப்பாங்க. மயிலு ஏதோ ஒரு ஞாபகத்துல அப்படியே நின்னுக்கிட்டு இருப்பாங்க. அரசி ராஜி கிட்ட நான் மீனானியை ரொம்ப மிஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ராஜி, எதுக்கு தேங்காய் துருவுறதுக்கா, அவங்க இருந்தா இந்த வேலையெல்லாம் அவங்ககிட்ட போயிடும், நீ ஜாலியா உட்காந்து தேங்காய் சாப்பிட்டுட்டு போன் நோண்டிக்கிட்டு இருப்ப அப்படித்தானே அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு அண்ணி மேல பாசம் அதிகம் அப்படிம்பாங்க அரசி. மயில ரெண்டு பேருமே பார்ப்பாங்க. அவங்க ஏதோ ஒரு யோசனையில எங்கேயோ இருப்பாங்க. அதனால அரசியும் ராஜியும் அவங்கள கூப்பிட்டு, என்ன யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, என்ன பிரச்சனை, ஏன் ஒரு மாதிரி டல்லா இருக்கீங்க? ராஜி மயிலுக்கிட்ட, சரவணன் மாமாவுக்கும் உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனையா? கொஞ்ச நாளாவே பாக்குறேன் நீங்களும் டல்லா இருக்கீங்க, சரவணன் மாமாவும் யார்கிட்டயும் சரியா பேசாத மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. மயிலு என்ன சொல்ல போறாங்க, வழக்கம் போல அந்த குழந்தை பிரச்சனையை எடுத்துட்டு வருவாங்க. குழந்தை இல்லாம போனதுக்கு நான் தான் காரணம்னு என்னை குத்தி காட்டுறாரு, என்கிட்ட டெய்லி சண்டை போடுறாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அந்நேரம் கோமதி உள்ள வருவாங்க. ஏய், ஏன் அழுதுகிட்டு இருக்க, என்னாச்சு, என்ன மயிலு மறுபடியும் எதுவும் பிரச்சனை பண்றானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ராஜி அவங்க அத்தை கிட்ட, உங்களுக்கு ஏற்கனவே இந்த பிரச்சனை தெரியுமா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆ தெரியும், நான் பேசுறேன்டி, நான் சரவணன் கிட்ட பேசுறேன், வருத்தப்படாத அப்படின்னு சொல்லுவாங்க. மயிலு எதுக்கெடுத்தாலும் முன்ன மாதிரியே எங்க அம்மா வீட்டுக்கு போயிடலான் இருக்கேன், என்ன அவர் எப்பவுமே எடுத்தெறிஞ்சு பேசுறாரு, ரொம்ப கோவப்படுறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. கோமதி, நான் கண்டிப்பா பேசுறேன், நான் திரும்ப அவங்கிட்ட பேசுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அத்தோட இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சதுங்க.